நீங்கள்லாம் சர்ச்சில் இருக்கீங்க. அது வந்து எப்பயாவது பேசும்பொழுது ஆதாமிலே பாவம் செய்த மனிதன் விழுந்து போனான்னா இந்த இளைஞருடைய முகத்தை நீங்கள் பார்க்கணும். அப்போ அதை வந்து ஃபோக்கஸ் பண்ணி அப்படி எடுத்து பார்க்கணும். எப்படி ஆரம்பிச்சிட்டாங்கய்யா, மறுபடியும் ஆரம்பிச்சிட்டாங்கய்யா, என்றைக்கு தான் இந்த ஆதாம் விட்டு வெளியே வர போகிறாங்களோ தெரியல. கவனிச்சிங்களா? போர் அடிக்கும் உங்களுக்கு. ஒரு இடத்துல வந்து சொல்ல வரீங்க,
அதுதான் அந்த ஃபோக்கஸ் வந்து நான் நான் என்ன எப்படி ஆண்டவர் ஆசீர்வதிப்பார், நான் என்ன இயேசுக்கிட்டேருந்து பெற்றுக்கொள்ள முடியும். இன்றைக்கி நான் சர்ச்சுக்கு வரேன்னா ஆண்டவர் என்னோட பேசின பட் நான் என்ன என்னோடய வாழ்க்கையில் சக்ஸஸ் நான் எப்படி பார்க்க முடியும், அதுக்கு இயேசு என்னை எப்படி ஆசீர்வதிப்பார், அதுக்கு நான் எப்படி வந்து அதுக்கு தேவையான வார்த்தைகள் எனக்கு கிடைக்குமா, இப்படி வந்து ஃபோக்கஸ் செல்ஃபாக இருக்கிறபடினால கிறிஸ்து யார் என்கிறதான காரியத்தை விட்டுடுறோம் விட்டுடுறாங்க சர்ச்.
நான்
அதனால் அந்த நீடை தெரிஞ்சுக்கிட்டு தான் நீங்கள் பாஸ்டர்ஸ் வந்து இன்றைக்கி ஊழியர்கள் இந்த அதிகமாக இப்போ பாஸ்டர் சொல்லும்போது கூட சொன்னார் பாருங்கள், இப்படி தான் வெல்த்தை பற்றி பேசுகிறாங்க. That is true. அது வந்து நிறைய இன்றைக்கி இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு தெரியுது ஆடியன்ஸ்னுடைய ஹார்ட் பீட் இதாக தான் இருக்குது. அவங்க எப்படி வந்து அவங்க ஆறுதல் அடைவாங்க, எப்படி அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றதுனால ஸோ இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை நடத்துவார், உங்களை இது பண்ணுவார் அப்படின்னு சொல்லி. But who is this Jesus, he is the one அப்படின்றத ஒரு கேள்வி.
நிறைய நிறைய பாஸ்டர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆறு நாளும் கஷ்டப்பட்டுட்டு வர்றாங்க, நீங்கள் மறுபடியும் திரும்ப பாவம், மறுபடியும் இப்போ ஆபிரகாம் அது ஏன் போட்டு அவங்கள போட்டு சல்ல ச சஞ்சலப்படுத்துகிறீங்க. ஒரு நல்ல நாலு வார்த்தையாக சொன்னீங்கன்னா அப்படி எடுத்துகிட்டு போவாங்க. அந்த வாரம் முழுசும் அதை வச்சு தியானிப்பாங்க. நிறைய பேர் எழுதுகிறாங்க, இந்த வாரத்தில் எனக்கு கிடைத்த வாக்குத்தத்தம் அல்லது எனக்கு கொடுத்த வா வாசகம் அப்படின்னு சொல்லி எழுதுவாங்க. நான் அதையும் பார்த்துருக்கேன். மோ போன வாரத்துக்கும் இந்த வாரத்துக்கும் சம்மந்தமே இல்லாமல் இருக்கும். ஏன் ஆண்டவர் தொகுப்பாக பேச மாட்டாரோன்னு எனக்கு வித்தியாசமாக இருக்கும். தொகுப்பாக பேசியிருக்கலாமே, போன வாரம் சொன்னார், இதனுடைய அடுத்தது வந்து இது அடுத்த கட்டத்துக்கு போயிருக்கணுமே. அது என்ன, இன்றைக்கி சரித்திரம் படித்தா அடுத்தது அல்ஜிப்ராவுக்கு போயிடறாங்க. ஏன் சரித்திரத்தில் முடிச்சுட்டு அல்ஜிப்ராவுக்கு அப்புறம் போகலாமே, அல்லது சரித்திரத்துக்குள்ளே எப்படி அல்ஜிப்ரா வருதுன்னு சொல்லியிருக்கலாமே. இது ஏன் இப்படி தனித்தனியாக ப கூறு போட்டு படிக்கிறாங்க? ஏன் நம்ம இப்படி கூறு போட்டு படிக்கிறோம்? இது அடிப்படையே வந்து இதனுடைய இன்னொரு பகுதிக்கு நான் போகிறேன். இதனுடைய அடிப்படையே வந்து இது மாதிரி தான் வந்து நம்முடைய நமக்கு கற்றுக் கொடுப்பது மட்டுமல்ல, நமக்கு பயிற்சி கூட இந்த மாதிரி தான். வேதாகம கல்லூரிகள், பள்ளிகள் இதில் என்ன பயிற்சியே நமக்கு இந்த மாதிரி தான் இருக்குது. கூறு போட்டு தான் படிக்கிறோம் எல்லாத்தையும். அதே மாதிரி நம்ம சொல்லிக் கொடுக்குறதும் கூறு போட்டு தான் சொல்லிக் கொடுக்குறோம். பிரசங்கமே கூறு போட்டு தான் இருக்குது. ஏதாவது ஒரு பகுதி அதை மட்டும் இறுக்கி பிடிச்சிடுறோம், இந்த பகுதி வேண்டாம்.
செவித்திணர்வு எப்படி இருக்கோ அதுக்கு சொரிஞ்சு கொடுத்துட்ருப்போம்.
அவங்களுக்கு என்ன கேட்க பெரியதாக இருக்கிறாங்களோ.
என்ன தேவையோ அதுதான்.
நம்ம இப்படி சரி வாலிபர்கள்ட்ட கேட்போம். ஓகே, நீ இப்படியாக ஒரு சரித்திர இந்த சரித்திரம் சரியானபடி தெரியாத ஒரு தலைமுறையே நம்முடைய நம்முடைய சபைகளில் இருப்பாங்கன்னா இவங்க எப்படி வந்து தங்களுடைய பிள்ளைகளை வழி வழி நடத்துவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
நம்மளுடைய சரித்திரம் எதுன்னு தெரிஞ்சாதான் நம்மளுடைய நோக்கம் என்னன்னு நமக்கு தெரியும்.
நோக்கம், சரித்திரம் வந்து நோக்கத்தோடு கூட இருக்குது. Very good. இப்போ யாருக்குமே நோக்கம் இல்லை.
நம்
என் நோக்கம் எனக்கு, உங்கள் நோக்கம் உங்களுக்கு.
அந்த சரித்திரம் இல்- ஆஹ் இல்லைன்னா அவங்களோட ஸோ பிள்ளைங்களுக்கும் அதை சொல்லிக் கொடுக்க முடியாது. அது அது சொன்ன மாதிரி இண்டிவிஜுவலிஸ்டிக்காக அவங்கவுங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை செய்யணும் அப்படின்ற மாதிரி ஆகும்.
ம் ம் நீங்கள் என்ன யோசிக்கிறீங்க? இதை இதை படிக்கும் பொழுது நம்ம எப்படி அந்த தெலுங்கில் சொல்லுவாங்க, பிச்சு பிச்சு படித்தா பிச்சின்னு.
பிச்சுவாடு
ஆமாம், பிச்சு பிச்சு படித்தா என்ன ஆகும்?
இந்த ஷிப்பெல்லாம் வந்து ஒரு டிகிரி மாறி போச்சுன்னா எங்கேயோ போய் முடியும் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல.
ஓ சரி, கொஞ்சம் மாறிடுச்சுன்னா எங்கேயோ போயிடும்.
கொஞ்சம் மாறினானா எப்படி இப்போ அது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மாறி போயிட்டுருக்கோம் இருக்குது இந்த இதில் மாறிட்டே இருக்குது.
ஓ, ஒரு இடத்துல மாறல, நிறையா மாறிக்கிட்டே இருக்கிறோம்.
ஸோ இதை நேராக கொண்டு வந்தால் தான் அது நேராக போக வேண்டிய இடத்துக்கு போய் சேரும்.
இல்லைன்னா திசை மாறி போயிருன்னு சொல்கிறாரு.
இல்லைன்னா வந்து ஓ இல்லைன்னா அமெரிக்கா போக வேண்டிய ஷிப் ஷிப்பு வந்து ஆப்பிரிக்காவில் போய் நிற்கும்.
திசை மாறி எங்கேயோ போய் நிற்கும்.
இல்லை இல்லை இது அது என்னது ஜப்பானில் போய் நிற்க போகுது.
ஆ, ஒரு டிகிரி ஒரு சேஞ்சுனால எங்கேயோ போய் நிற்கிற மாதிரி சபை போய்.
Mechanical engineer. Okay, <laughs> it's really good, very clear. அதாவது ஒரு டிகிரி மாறினுச்சுன்னா எங்கேயோ போயிடும். நம்முடைய சபைகள் எங்கேயோ போயிட்டுருக்குது. சபைகளில் வந்து இதை இதை ஊக்கப்படுத்துகிறோம், அதற்கான மெட்டீரியல் எழுதுகிறாங்க. இது இது எல்லாமே இந்த இண்டிவிஜுவலிஸ்டிக், வெஸ்டர்ன் இண்டிவிஜுவலிஸ்டிக் இந்த இந்த டிசைபிள்ஷிப் மூமெண்ட். டிசைபிள் ஆகணும் எப்படி? நீ ஆண்டவருக்குள்ளே நீ இருந்துக்க, ஸ்டோரியாக ஒட்டு மொத்தமாக ஒன்றும் கிடையாதுப்பா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நமக்குள்ள ஒரு ஸ்டோரியை நம்ம own your what is your story, அவ்வளோதான் சொல்லுவாங்க. What is your story, tell your story. உன்னுடைய ஸ்டோரி இயேசு கிறிஸ்துவனுடைய ஸ்டோரிக்குள்ளே எப்படி இருக்குன்னு கொண்டு வர மாட்டாங்க. நீங்கள் சொல்லும் போது ஒரு நோக்கம் எங்கே இருக்குன்னா, நம்ம எதற்காக அழைக்கப்பட்டோம், எந்த எந்த பாதையில் போயிட்டு இருக்கோங்கிறது இந்த ஸ்டோரியில் தான் வரும். நீங்கள் மறுபடியும் சொன்னீங்க, நான் திரும்ப நிறைய இடங்களில் நான் இதுக்கு எடுக்க போகிறேன். முந்தைய ஏற்பாட்டில் இதை இதை முழு ஸ்டோரியும் நிறைய இடங்களில் சொல்லிகிட்டு இருக்காங்க. மோசே சொல்கிறத நாம் பார்க்குறோம், அடுத்தது யோசுவா சொல்கிறத பார்க்குறோம், அடுத்தது நெகேமியா தாவீது சொல்கிறத பார்க்குறோம், நெகேமியா சொல்கிறத பார்க்குறோம்.
தாவீது சங்கீதங்கள்.
ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அந்த சந்ததிக்கு இதை மறுபடியுமாக வெளிப்படையாக ஞாபகப்படுத்தி கொண்டு வந்திருக்காங்க.
எங்கள் ஆதி அப்போஸ்தலர்கள் அன்னைக்கு இருந்த அவங்கள மாத்திரம் அவங்க ஃபோக்கஸ் பண்ணி இது பண்ணவே இல்லை. அவங்க ஜெனரேஷன்ஸை ஃபோக்கஸ் பண்ணாங்க.
ம் ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க.
அதான் செகண்ட் திமோத்தியில் பால் சொல்லும்போது சொல்கிற தீமோத்தி கிட்ட, அநேக சாட்சிகளுக்கு முன்பாக நீ என்னிடத்தில் கேட்டவைகளை மற்றவர்களுக்கு போதிக்கத்தக்க உண்மையுள்ள மனுஷர்களுக்கு ஒப்புவி சொல்லிட்டு எட்டாவது வசனம் வரும்போது சொல்றாரு, தாவீதின் சந்ததியில் பிறந்த இயேசு கிறிஸ்து என் சுவிசேஷத்தின்படியே மரித்தோரிலிருந்து எ- எழுந்தவர் என்று நினைத்துக்கொள்.
ம் ம் அப்போ அடுத்த ச ம்
இந்த சுவிசேஷத்தை இதை தான் சொல்றாங்க. அப்போ நீ என்னிடத்துல கேட்டதையும் கண்டதையும் நீ மற்றவர்களுக்கு ஒப்புவிக்கணும், அது இதுதான்.
நற்பொருளை உன்கிட்ட கொடுத்துருக்கிறேன், இதை பாதுகாத்து இதை ஒப்பி நான் உனக்கிட்ட ஒப்புவித்த நற்பொருளை நீ ஒப்புவிக்க வேண்டுங்கிறாரு.
ம் ம் ம்
அது தலைமுறை தலைமுறை, நீங்கள் சொல்கிறது ரைட் தான். அதாவது அந்த ஒரு தலைமுறைக்கு மட்டும் அவங்க கட்டலை. அதனால தான் மூன்று நூற்றாண்டுகளுக்குள்ளாக, முந்நூறு வருஷத்துக்குள்ளாக இந்த ரோம சாம்ராஜ்யத்தை அசைத்து போட்டதென்றால் அவருடைய விசுவாசத்தினுடைய அடித்தளம் எங்கன்னு தெரியும். நம்முடைய விசுவாசத்தினுடைய அடித்தளம் தெரியல. அடித்தளம் இல்லாமல் ஏதோ ஒன்றில் கட்டி கொண்டிருக்கோம், ஏதோ ஒரு ஒரு செங்கல்லையோ ஏதோ ஒரு கல்லுலையோ கட்டிக்கிட்டு இருக்கோம். சரியான அஸ்திபாரம் போடப்படவில்லை.
ஆனால் இன்னைக்கு மெஜாரிட்டி சர்ச்சஸில் மெசேஜ் டைமில் பசங்க இருக்கிறது இல்லை, பசங்க சண்டே கிளாஸில் இருக்காங்க.
அவங்களுக்கு புரியாது.
புரியாது. மெசேஜ் டைமில் அவங்க எங்கே இருக்காங்க?
ஆ யார் சொன்னால் புரியாதுன்னு? அவன் காலேஜ் ஸ்கூலில் போய் என்ன படிக்கிறான்? கால்குலஸ் படிக்கிறான், அவனுக்கு டிஎன்ஏ படிக்கிறான், கம்ப்யூட்டர் படிக்கிறான்.
ம் ம்
ஆனால் வேத சத்தியம் மட்டும் புரியாது.
ம்
டிவியில் சீரியல் ஃபேமிலியாக தான் பார்ப்போம், படம் ஃபேமிலியாக தான் பார்ப்போம்.
அது
சின்ன பசங்கள்லாம் அவங்களுக்கு எல்லாமே புரியுது, அதெல்லாம் ஈஸியாக பிக்கப்.
இது இதில் ஒரு பெரிய பிரச்சனை என்னென்னா, ஒரு ஃபிஃப்டீன் சிக்ஸ்டீனுக்கு அப்புறம், ஒரு தேர்ட்டீன் ஃபிஃப்டீன் சிக்ஸ்டீனுக்கு அப்புறம் அவங்க இப்போ இந்த லீகுக்கு மாறிடுறாங்க.
ஆ
அங்கேருந்து இங்கே வரும்போது அவங்க பேரண்ட்ஸை பார்த்துருக்குறாங்க, அதே மாதிரி தான் வளர்றாங்க, அவங்கள மாதிரியே வளர்றாங்க.
ஆமாம். ஆ ஆனால் அவங்களுக்கு வே ஆமாம், அவங்களுக்கு இன்னொரு ஒரு வே அது தனியாக நம்ம வச்சிடுறோம்.
நம்ம
அது ஏன் சார் இது அதாவது குடும்பத்தில் சாப்பாடு ஒன்று, அதாவது இருக்கிறது ஒன்று, ஆனால் சொல்லிக் கொடுக்குறது தனித்தனி.
ம் தனி தனி
அவங்க என்ன சொல்லிக் கொடுக்குறாங்கன்னு அப்பா அம்மாவுக்கு தெரியாது.
ம்
நான் என்ன கேட்குறேன்னா, யூத் மீட்டிங்கு யூத் இதெல்லாம் நடத்தும் போது அவங்க அப்பா அம்மாவையும் பின்னாடி உட்கார வச்சு சேர்த்து சொல்லிக் கொடுக்கணும். ஏன்னா நான் இதை சொல்லிக் கொடுத்துட்ருக்கேன், நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரமும் ஏழு நாட்களும் உங்களோடு தான் இருக்க போகிறான், இதை ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லி கொடுத்துருக்கணும். இந்த யூத் மீட்டிங்னு வைக்கும்போது அந்த ட்ரைனிங் யாருக்கு கொடுத்துருக்கணும்? பாஸ்டர்ஸ்க்கும் அப்பா அம்மாவுக்கும் கொடுத்துருக்கணும். இல்லைன்னா நான் மட்டும் ஸ்பெஷலிஸ்ட்டு, இவங்களுக்கு இதை மட்டும் செய்வேன் அப்படின்னா தனியாக நிற்பான், தொக்கி நிற்பான் அந்த பையன். அதாவது அப்பா அம்மா குடும்பம் அதை ஒட்டி இருப்பதை விட ஒட்டி இருப்பதை விட என் ஃப்ரெண்ட்ஸு, என்னுடைய என்னுடைய யூத் பாஸ்டர் அல்லது வந்து இந்த யூத் லீடர், இந்த அண்ணன், அதில் தான் நிற்பான். ஏதாவது பிரச்சனைனா அவங்கள்ட்ட தான் சொல்லுவோம், உங்கள்கிட்ட கூட சொல்ல மாட்டான். இப்படி தான் நம்ம வந்து பிரிச்சிட்டோம் குடும்பத்தை, எல்லாத்துக்கும் ஸ்பெஷலிஸ்ட்டு போட்டு பிரிச்சிட்டோம். இதெல்லாம் எங்கேருந்து வந்தது? மைண்ட் செட் என்னென்னா, every person is individual is different, உண்மை. ஆனால் எவ்ரி பர்சன் கேதர் டுகெதர், எல்லாருமே ஒரே குடும்பமாக ஆண்டவர் அமைத்த அந்த அமைப்பை உடைக்கிறதுக்கு நம்மளோட உங்களுடைய திறமைகளும் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற தனித்துவமும் ஒன்று கூட்டி வரும்பொழுது எப்படி ஒருவருக்கொருவர் போதித்து புத்தி சொல்லிக்கொண்டு கர்த்தரை இருதயத்தில் பாடுவோங்கிற அந்த நிலைமைக்கு வராமல் எப்படி தனித்தனியாக உட்காந்து சாப்பிடுவோம்? நிறைய நம்ம பேசிகிட்டே இருக்கிறோம். ஆனால் ஆதி அப்போஸ்தலர்கள் சபைகளை திடப்படுத்தும் போது இந்த முழுமையை தான் கொண்டு வந்தார்களே தவிர அவர்கள் துண்டு துண்டாக அவர்கள் கொண்டு வரலை.
இல்லை
எல்லாவற்றையும் ஒட்டு மொத்தமாக தான் பார்த்தாங்க. ஒரு துண்டு கொண்டு வந்தாலும் இது எப்படி ஒட்டு மொத்தத்துக்குள்ளே வந்துச்சின்னு சொல்லி காட்டினாங்க. அதை சொல்லு, என்னமோ சார்,
இல்லை, அதை குடும்பத்தில் ஒரே சாப்பாடுன்னு சொல்கிறோம், ஒரே இதில். ஆனாலும் ஒரு ஒவ்வொரு பிள்ளைங்களுக்கு எது பிடிக்குதோ அதை தனித்தனியாக செஞ்சு கொடுக்குறோம்ல.
சாப்பாடுக்கு வேணால் செய்யுங்க எது வேணாலும். அப்படின்னாலும் அந்த பிள்ளைங்களுக்கு என்ன பழக்க வேண்டியதாக இருக்குது? எல்லாரும் சாப்பிட்ற சாப்பாடை நீ சாப்பிடு, உனக்குன்னு தனியாக எப்போவுமே செய்ய முடியாது. அதை நம்ம பழக்கத்தான் வேணும்.
உதாரணத்துக்கு கொஞ்சம் எதையும் அதிகமாக எடுத்துகிட்டு போகிறேன். எல்லாரும் சாப்பிடக்கூடிய சாப்பாடை நீனும் சேர்ந்து அதையும் ருசிச்சு பாரு எப்படி இருக்குன்னு. ஒட்டு மொத்தத்தில் நீ இருந்து பாரு. இல்லை தனித்தனியாக நான் இருப்பேன் அப்படின்னா இது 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 முன் இது ஒட்டு மொத்தமாக நம்ம பார்க்க போனால், நீங்கள் இந்த அதாவது முன்னாடி உள்ள காலத்தில் ரொம்ப நம்ம இதெல்லாம் எப்படி இருந்தாங்கன்னு, பிள்ளைங்கள்லாம் ஒரே இடத்துல அப்படி படுத்துருவாங்க. அப்படியே இன்றைக்கி எல்லாருக்கும் தனித்தனி ரூம் வேணும், நல்லது, அவங்களுடைய ப்ரைவேசி இருக்குது நல்லது. அதில் ரொம்ப டூ மச் ப்ரைவேசி எழுதியிருக்கிறாங்க, don't enter into my room without knocking. பிள்ளைங்க எழுத போடுறது, don't enter into my room, I don't want your advice, don't alert me எழுதி வச்சுருக்காங்க பிள்ளைங்க. ஒருவேளை நம்ம பிள்ளைங்க எழுதலைன்னா மனசுக்குள்ளே நினைப்பாங்க, சும்மா சும்மா வந்து நச்சரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது ஒரு கூட்டு குடும்பமாக ஒரு ஒட்டு மொத்தமாக இருப்பது ஏன் இல்லைன்னா, நம்ம கொடுக்கக்கூடிய ஸ்டோரிஸும் நம்ம கொடுக்கக்கூடிய போதனைகளும் இப்படி ஒரு தனித்தனியாக இருக்கிறனால தான் ஒட்டு மொத்தமாக இதையும் படிக்கலை, ஒட்டு மொத்தமாக இருக்கணும்னு சொல்லி நினைக்கலை, குடும்பம் ஒரு முக்கியம்னு சொல்லி யோசிக்கலை, சபை வந்து கர்த்தருடைய பிரதான திட்டங்கிறதை யோசிக்கலை, குடும்பத்தையும் சபையும் ஆண்டவர் ஒரே மாதிரி படைச்சிருக்காருன்னு யோசிக்கலை, இதெல்லாம் இதுக்குள்ளே வருதுன்னு யோசிக்கலை. இதுதான் கர்த்தருடைய பிரதான ஒரு ஒரு மாபெரும் வரலாற்றுக்குள்ளே இருக்குன்னு தெரியல. ஒரு குடும்பத்தை எடுக்கிறாரு, அதன் மூலமாக அந்த ஒரு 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 பெரிய சமுதாயத்தை கட்டுறாரு.
அந்த வரலாறு சரித்திரத்தில் நாமளும் இருக்கிறோம், நாமும் அதில் ஒரு பங்காக இருக்கிறோன்றதை இப்போ தகப்பன் பிள்ளைகளுக்கு கடத்தி சொல்கிறதும் கிடையாது. அவங்களோட அதை முடிச்சிடுறாங்க. அடு அடுத்த சந்ததிக்கு இப்போ ஒரு ரிலே, நான் என்னை ஓட்டத்தை முடிச்சிட்டேன்னா இதை நீ தான் கொண்டு போய் சேர்க்கணுன்ற அடுத்த அந்த சந்ததிக்குள்ளே கொண்டு போகாத அளவுக்கு அவங்க மைண்டு செட் எப்படின்னா, நான் போகிறேன், நீ இந்த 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 ஓட்டத்தில் நீ ஓடாத, நீ மற்ற ஓட்டத்தை நீ எல்லாம் கவனி, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னும் போது அடுத்த சந்ததியை அவங்க இழக்கிறாங்க. அதான் செகண்ட் லீடர்ஷிப்பு அங்கே இல்லை. லீடர்ஷிப்பு அடுத்தது மோசேக்கு அப்புறம் ஒரு யோசுவா இருக்கிற மாதிரி இப்போ அவங்களால முடியல.
அதாவது ஒரு ரெண்டு இதையும் நீங்கள் பார்க்கணும் இல்லையா? ஒரு நான் இதுவும் கொண்டார், ஒரு பகுதியில் வந்து சரித்திரத்தை சொல்லிக் கொடுக்கணும்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். ஆனால் இன்னொரு பகுதியில் சொல்லிக் கொடுக்குறாங்க, அது சாதி வெறியை ஊட்டிடுறாங்க. நம்ம ஆள் நம்ம இது நம்ம இது அப்படின்னு சொல்லி அந்த இதில் நீ அந்த அவரோட இவரோட பேரனோட பேத்தியோட அப்படின்னு சொல்லி அந்த சரித்திரத்தை தான் சொல்கிறாங்க. சொல்ல ஆவிக்குரிய சரித்திரத்தை கொண்டு வரல, மாம்ச சரித்திரத்தை மிகப்படுத்துகிறாங்க, ஆவிக்குரிய சரித்திரத்தை கொண்டு வரல.
யூதர்கள் இதை தான் பண்ணாங்க. இயேசு அதை வன்மையாக கண்டிச்சாரு, பவுலும் அதை வன்மையாக கண்டிச்சாரு.
கடைசியில் சொல்கிறாரு, அதாவது ஆபிரகாமில் பிறந்தவன் எல்லாருமே ஆபிரகாமுடைய சந்ததி கிடையாதுன்னார்.
நீங்கள் இல்லை, ஆ சந்ததியார் இல்லை.
ஆபிரகாமில் பிறந்தவர்கள் எல்லாருமே ஆபிரகாமுடைய சந்ததி கிடையாது. ஒரு உண்மையான சந்ததி ஒரு கூட்டம் இருக்குது, ஆனாலும் அநேக மக்கள் ஆபிரகாமுடைய சந்ததியாக வாங்க அப்படின்னு கொண்டு வர்றார். நம்ம இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கோம், படிச்சுட்டு இருக்கோம், அந்த மாபெரும் வரலாறு எப்படி முந்தைய ஏற்பாட்டிலிருந்து ஆரம்பித்து இயேசு கிறிஸ்துவுக்குள்ளே பூரணப்பட்டு இப்பொழுது சுவிசேஷத்தினாலே கட்டப்படக்கூடிய சபையாக இப்பொழுது நாம் அதனுடைய ஆசீர்வாதத்தை பெற்று இனிமேல் வரக்கூடிய தேவ ராஜ்யத்திற்கு நேராக போய் கொண்டிருக்கிறோம். நான் ஒரு இடத்துல முடிக்கலை. பிதாவானவர் ஆரம்பித்தது அவர் இந்த முந்தைய ஏற்பாடிலே கொண்டு வந்தது, வெளிப்படுத்தினது, இயேசு கிறிஸ்துவை மேசியாவாக இந்த உலகத்திற்கு அனுப்பினது, அவருடைய இரத்தத்தினாலே நம்முடைய ஒரு புதிய ஒரு சபை, ஒரு குடும்பம் ஆரம்பிக்கப்பட்டது. இப்பொழுது அந்த சபையில் நாம் இருந்து கொண்டு இருக்கிறோம் அப்படின்னா இது அங்கேருந்து நம்ம கொண்டு வரணும். நிறைய நேரங்களில் நம்முடைய சபை ஆதியிலே அவர் வைத்திருந்த திட்டம்னு தெரியாமல் இருக்கிறதுனால தான் நிறைய பேர் சபைக்கே வர்றது கிடையாது. குடும்பம் ஆண்டவர் ஏற்படுத்தின ஒரு முக்கியமான ஒரு அமைப்புங்கிறத புரியாதனால தான் மக்கள் வந்து குடும்பத்தை குறித்தோ திருமணத்தை குறித்தோ அல்லது உறவுகளை குறித்தோ ஒரு சரியான புரிதல் இல்லாமல் இருப்பதற்கு காரணம் அதுதான்.
நாம் மாபெரும் வரலாற்றில் ஒரு பங்காகவே இருக்கிறோம்.
ஆமாம், அது தெரியல. இந்த ஒரு பெரிய வரலாற்றினுடைய பங்கு இது வந்து ஒரு பெரிய வரலாறு. மறுபடியும் மறுபடியும் அதை தான் பேசிகிட்டு இருக்கோம். அந்த முக்கியமான வரலாற்றிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு நபர்களும் முக்கிய அங்கமாக இன்று திருச்சபையில் இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த திருச்சபையானது கர்த்தருடைய மாபெரும் திட்டத்தினுடைய மையத்திலே இன்று இருக்கிறது. இனிமேல் ஒரு நாளிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து திரும்ப வருவார். அவர் நித்திய ராஜ்யத்தை அவர் ஆரம்பிப்பார். அதில் நாம் சுதந்திரவாளிகளாக வேண்டுமென்றால் இந்த மாபெரும் வரலாற்றுக்கு ஊடாக நீங்களும் நானும் இடைப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதற்குள்ளாக நாம் இருக்கிறோம் என்கிற அந்த இந்த அர்த்தத்தை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு நோக்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும். இதை வந்து நம்ம வந்து துண்டு துண்டாக கொடுக்கறதுனால அவங்களுக்கு வரப்போகிறது கிடையாது. ஒட்டுமொத்தமாக வேதாகமம் முழுவதும் எப்படி இந்த வரலாறு விவரிக்கப்பட்டிருக்கிறது என்பதை குறித்து நாம் பார்க்க வேண்டும். இதுதான் நம்முடைய முக்கியமான நோக்கம். இந்த இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கமாக நம்ம வைத்திருக்கிறோம். இது சுவிசேஷத்தினுடைய அடிப்படையாகத்தான் இருக்கிறது. இதில் தான் ஆதி அப்போஸ்தலர்கள் சுவிசேஷத்தை கட்டினார்கள், சபையை கட்டினார்கள், சுவிசேஷத்தில் சபையை கட்டினார்கள். நாமும் நம்முடைய குடும்பத்தையும் நம்முடைய சபையையும் இந்த மாபெரும் வரலாறுக்குள்ளாக கட்ட வேண்டும் என்பதே அவருடைய திட்டமாக இருக்கிறது. இதை குறித்து நாம் தொடர்ந்து பார்ப்போம்.